வீவர்ஸ் வாங்க, இன்றைக்கி வித்தியாசமான முறையில் பட்டாணி பொரிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பட்டாணி வே பொரிக்கும் போது வெடிக்காது, அதுதான் முக்கியம். பாருங்கள், இதுக்கு பட்டாணி எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போடாமல் தண்ணி மட்டும் போட்டு பாருங்கள், அரை பங்குக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து பொரிக்கிறதால நமக்கு வந்து மேலே வெடிக்காது. நார்மலாக பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் ஊற போட்டு தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு பொரித்து எடுப்பாங்க. கடைங்களில் இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. அப்போ வந்து நல்லா பட்டு பட்டுன்னு தெறிக்கும் பட்டாணி, அதனால் மூடி போட்டு பொரித்து எடுப்பாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் செய்கிறதால அதிகமாக வெடிக்கலை, ரொம்ப பயம் இல்லாமல் நம்ம செய்யலாம். சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். பாருங்கள், இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டேன். எண்ணெய் சூடாகட்டும், நம்ம பட்டாணி பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஹை ஃப்ளேம் வச்சு பொரித்து எடுங்க. பக்கத்துலேயே நின்றுட்டு நீங்கள் லோ ஃப்ளேம் வச்சிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும் பட்டாணி. பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சா செக் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு பட்டாணி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. உங்களுக்கு ஈவினிங்கில் ஏதாவது நீங்கள் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. டப்பாவில் போட்டு இதை எத்தனை நாள் வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஹை ஃப்ளேம்லேயே பொரியுது. கொஞ்சமாக நான் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். இது கொஞ்சமாக பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி பொரிக்கும் போது கொஞ்சமாக எண்ணெய் பொங்கி வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து கம்மி எண்ணெயே போட்டு நல்லா பொரிச்சிடுங்க. கம்மி எண்ணெயே உங்களுக்கு போதும். பாருங்கள், நீங்கள் கலந்து விட்டே இருந்தீங்கன்னா அந்த நுரை அடங்கிடும். பாருங்கள், இது பொரிய பொரிய கொஞ்சமாக நுரை மாதிரி வரும். இப்போ நான் பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டும் நல்லா கலந்து விட்டு இதையும் நல்லா இது கூட நம்ம பொரித்து எடுத்தோம்னா பூண்டு வாசனையோடு இந்த பட்டாணி சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டே இருங்க, பொங்கி வந்துடும் இல்லைன்னா. பாருங்கள், நல்லா பொரியட்டும். உங்களுக்கு எவ்வளோ கலர் வேணுமோ, எவ்வளோ கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு வரும்போது நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நுரெல்லாம் அடங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நல்லா வெந்து பட்டாணி நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் கலந்து விட்டே இருந்தீங்கன்னா ஈவனாக ஃப்ரை ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் பொரிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் இதுவாக வேணும்னா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜே எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக என்னோடது கொஞ்சமாக கருகிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இதை வடித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எங்கிட்ட பிளாஸ்டிக் வடிகட்டி தான் இருக்குது. அந்த மாதிரி இல்லாதவங்க இந்த மாதிரி தேங்காய் துருவி இருக்குது இல்லையா, அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இந்த எண்ணெயை அப்படியே எடுத்து போட்டு வைங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த எண்ணெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் இதில் மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடியில் இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த எண்ணெய் எல்லாமே வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நான் வைக்கணும். நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக நான் சீக்கிரம் எடுத்துட்டேன். நல்லா இதை பொரிச்சிட்டு வச்சு விடுங்க. இந்த ஸ்லோவாக இந்த எண்ணெய் எல்லாமே இறங்கட்டும். அப்புறம் நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்கு மசாலா வந்து நான் ரெண்டே ரெண்டு தான் ரெண்டே ரெண்டு பொருள் தான் நான் போடுறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ போட்டுக்கோங்க. நான் மிளகுத்தூளும் சால்ட்டு மட்டும் போடுறேன். உங்களுக்கு மிளகாத்தூள், சாட் மசாலா எது வேணாலும் உங்கள் காரத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் தேவைக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். மிளகுத்தூள் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட போட்டுக்கிறேன். இதுவே சூப்பராக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு. கடித்து சாப்பிட்ற மாதிரி இது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப பல்லு உடையிற மாதிரி ஹார்டெல்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஏதாவது நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, சீக்கிரமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா பட்டாணி வேக வச்சுருந்தா மட்டும் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இது பொரித்து எடுக்கிறதுக்கு. கொஞ்சமாக நான் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டு இதை வந்து அப்படியே ஆறின உடனே ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சு நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இது நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நான் மட்டும்தான் செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். கடைங்களில் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கடித்து சாப்பிட்ற மாதிரி. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.